வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenஇல் ஈவினிங் டைமில் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு நெத்திலி மீன் பஜ்ஜி செய்யலாம். நான் ஒரு உரலில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், 4-5 பல்லு பூண்டு, 2 சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி நைஸாக நசுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை சேர்த்துக்கிறேன். நம்ம நசுக்கி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டு காரத்துக்காக வரமிளகாத்தூள் கொஞ்சம், கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள், 2 சிட்டிக்கை மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை ஊறட்டும். ஒரு கிண்ணத்தில் 3 வரமிளகா, 5-6 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து இதை தண்ணி ஊற்றி ஒரு 10-15 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அது ஊறின பிறகு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 2 பங்கு கடலை மாவு, அரை பங்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக சோடா உப்பு, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இதெல்லாம் தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்து அந்த பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பஜ்ஜியெல்லாம் போட்டு நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு செவக்க வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்கு நெத்திலி மீன் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம இந்த பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டெல்லாம் ஊற போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி பஜ்ஜி பேட்டரில் சேர்த்து செஞ்சோம்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு நமக்கு வீட்டிலையே கிடச்சிரும். அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் நெத்திலி மீன் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது டீ காஃபியோட ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.